திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான வீடியோ. தயவுசெய்து எல்லாரும் கடைசி வரைக்கும் இதை பாருங்கள். உழைக்கின்ற மக்கள் ஏதேனும் ஒரு விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் பேசக்கூடிய எல்லா விதத்திலையும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஒன்று, ஆர்டிஓ அலுவலகம். இரண்டு, ரிஜிஸ்டர் அலுவலகம். மூன்று, தாசில்தார் அலுவலகம். நீங்கள் என்ன புதுசாக பேசுகிறீங்க, இது எல்லாம் சினிமாவிலேயே நம்ம பார்த்துட்டோமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதிகாரிகள் தெரிந்திருக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. திரைப்படத்தில் காட்டுவது அது திரைப்படத்தோடு போயிடும். என்னுடைய நிஜத்தில் நடந்த ஒரு விஷயம், தாம்பரம் ஆர்டிஓ அலுவலகம். நான் வந்து என்னுடைய லைசன்ஸை ரினியூவல் பண்ண போகிறேன். அப்படி ரினியூவல் பண்ணும்போது, அதாவது நான் டிரான்ஸ்போர்ட் பேட்ச், நான் டிரான்ஸ்போர்ட்னு இருக்கும் அதில். அதாவது பேட்ச்னா பப்ளிக் சர்வீஸு, நான் டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொன்னால் அது பப்ளிக் சர்வீஸ் இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா ஓன் யூஸுக்கு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓன் யூஸ் ஓட்டுறது நான் டிரான்ஸ்போர்ட். அது ரினியூவலுக்கு வந்துடுச்சு. அடுத்த வருஷம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரினியூவல் வருது. இப்போ நான் வந்து நான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரினியூவல் பண்ண போய் தான் ஆகணும். மெசேஜ் வருது, நம்ம போய் ஆர்டி ஆஃபீஸில் முறையாக என்னென்ன பண்ணணும் எல்லாம் பண்ணிட்டு போகிறோம். அங்கே போனால் எல்லாருக்கும் தெரியும், ஆர்டி ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா இங்கு லஞ்சம் கொடுப்பதும் தவறு, லஞ்சம் வாங்குவதும் தவறுன்னு ஒரு பெரிய போர்டு இருக்கும். தாசில்தார் ஆஃபீஸ்லேயும் இதை பார்க்கலாம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் இதை பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு நேரடியாக அனுபவம் இருந்த அத்தனை பேருக்கும் இடைத்தரகர், அதாவது புரோக்கர் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே நடக்காது. அப்போ இந்த போர்டு எதுக்கு? கேள்வி கேட்கணும் இல்லை நம்ம. இதை கேள்வி கேட்டால் யார் பதில் சொல்லணும்? அரசும் பதில் சொல்லாது, அரசு அதிகாரியும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தேவை லஞ்சம். லஞ்சம் வாங்க மாட்டேன்னு போர்டு வச்சுருப்பாங்க, ஆனால் லஞ்சம் கொடுத்தாதான் வேலை நடக்கும் என்பது தான் அதனுடைய பொருள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஆர்டி ஆஃபீஸில் அந்த கிளர்க்கு இருக்கார், அவர்கிட்ட படிவம் கொடுக்குறேன், எல்லாம் வாங்குறாரு, வைக்கிறாரு. நம்ம நேரடியாக வந்தோடனே நம்ம முகத்தை ஒரு மாதிரி பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, நீ வந்து அதாவது ஐஆர்டி சர்டிஃபிகேட் இதில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏங்க நான் டிரான்ஸ்போர்ட் ரினியூவலுக்கு நான் எதுக்கு ஐஆர்டி சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொன்னேன். இல்லை, இது ஹெவியும் ரினியூவல் அப்போ ஆகும் அப்படின்றார். அவருக்கு எனக்கு ஒரு வாக்குவாதம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன், அது ரினியூவல் ஆனால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, அது நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொன்னேன். ஆனால் அவர் சொன்ன போல் அது ஹெவியும் ரினியூவல் ஆகிடுச்சு. இந்த டிரைவருங்களுக்கெல்லாம் இது புரியும்னு நினைக்கிறேன்.
ஹெவியாக ரினியூவல் ஆகிடுச்சு. சரி, ரினியூவல் ஆகிட்ட பிறகு அவர் எனக்கு லைசன்ஸை கொடுக்கணும்ல, நான் முறையாக ஃபீஸ் கட்டி தான் நான் முறையாக போயிருக்கேன். அவர் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். நீ ஐஆர்டி சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் இந்த ஹெவி லைசன்ஸை கொடுப்பான்னுட்டார். அதன் பிறகு ஒரு வழியாக நான் எங்கெங்கேயோ டிரைவிங் ஸ்கூல்லாம் போய் கேட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. ஏங்க அது ரினியூவலே ஆகிடுச்சு, அப்புறம் எதுக்குங்க லைசன்ஸு இதுவே சர்டிஃபிகேட்டு, அதெல்லாம் தேவையில்லை போங்க அப்படின்ட்டாங்க. அதன் பிறகு சூப்ரண்ட் ஆர்டிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ அவர்களுக்குரிய அடுத்த நிலையில் சூப்ரண்ட் இருப்பார். அவர்கிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, நீ நேராக வந்தியா அதான் உன்னை ஆட்டம் காட்டுறாரு. அவருக்கு சரி நான் வரேன் அப்படின்ட்டு ஒரு வழியாக அவருக்கு தெரியுது. அவர் நேரடியாக வந்து சொல்கிறாரு, ஏங்க அவர் கொடுத்துருங்க, ரினியூவல் ஆகிடுச்சு, அப்புறம் ஏங்க அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்கன்றார். அவர்கிட்ட சொல்கிறாரு, பார்த்து செய்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறார். அவரே ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகிட்டு ஏங்க கொடுங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி கோவமாக சொல்லிட்டு போயிட்டார். அதன் பிறகு நான் எதுக்கு இதில் நடந்ததை சொல்கிறேன்னா, நடந்ததை முழுசாக சொல்லலை, இது 2-3 நாள் நடந்த பிரச்சனை இது. ஒவ்வொரு அதிகாரியும் நான் சொல்லிக்கிறது விரும்புறது இதுதான். விவசாயிகள் நிலத்தில் 3 மாதம் 4 மாதம் கிடைக்கக்கூடிய வெள்ளாமைக்காக 4 மாதம் கடுமையாக உழைக்கின்ற விவசாயி, உழைச்சி சாப்பிட்ற நேர்மையான மனிதன். அதே போல் கட்டுமான தொழிலாளி காலையில் 10 மணிக்கு வந்தான்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் கட்டுமான பணியில் வேலை செய்கிற உடல் உழைப்பு தொழிலாளி. டிரைவர் ஆட்டோவிலிருந்து ஆம்புலன்ஸ்லேருந்து கனரக வாகனம் வரைக்கும் வச்சுக்கோங்க, உழைக்கிற டிரைவர் வர்க்கமும் கஷ்டப்படுது. ஆனால் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவர்களை சொல்கிறோம், லஞ்சத்தில் உண்டு கொழுத்த பன்றிகளே, நீங்கள் எப்பொழுது திருந்த போகிறீர்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஏன்னு கேட்டால், உழைக்கிறவெல்லாம் ஒவ்வொரு நாளும் நீதி நியாயம் நேர்மை கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், என்னைக்காவது ஒரு நாள் தண்டிப்பான். அவன் எப்போ வந்து தண்டிக்கிறது? கிரகம் இருக்குது, நேரம் இருக்குது, காலம் இருக்குது. இதை எழுதி வைக்கிறானுங்களே ஜோசியக்காரனுங்க, அவனுங்க யோசிக்க வேணாவா? இந்த போல் அரசு அலுவலகத்தில் ஏண்டா நீங்கள் லஞ்சம் கேட்குறீங்கல்ல, கொடுக்கறதுக்கான சக்தி எங்கள் கிட்ட இல்லைடா. அந்த டா போடுறதுக்கு மன்னிக்கணும், நான் ஏன் டா போடுறேன், வைத்தறிச்சலோட சொல்கிறேன் நான். எங்களால் கொடுக்க முடியல, இருந்தால் கொடுத்து தொலைப்போம், எப்படியாவது துண்ணு தொலைடான்னு. இல்லையே, நான் காலில் விழணுமா? ஒவ்வொரு தொழிலாளியும் ஒவ்வொரு உழைப்பவனும் உங்கள் காலில் வந்து விழணுமா சொல்லுங்கள்? கண்ணீர் விட்டு அழுறான் வெளியே போயிட்டு. அரசு மேடைக்கு மேடை இந்த சீமா பேசுகிறாருல்ல, நான் கையில் ஆட்சிக்கு வந்து என்னைக்காவது ஒரு முறை நீங்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன சொன்ன, பெண்களை தொட்டால் கையை வெட்டுவன்னு சொன்னல, நான் ஆட்சிக்கு வந்தால் லஞ்சம் வாங்குறவனை டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு என்னைக்காவது சொல்லிக்கிறியா நீ உன் மேடையில்?
சீமான் மட்டும் அவர்கள் மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காது, எந்த ஒரு அரசியல்வாதியும் சரி. ஏன்னா அரசு அதிகாரி மீது கையை வச்சா எலெக்ஷன் டைமில் இவங்களுக்கு எதிராக வேலை செய்வாங்கன்னு அரசாங்கம் பயப்படுதோன்ற சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் போயிட்டு பாருங்களேன், ஆர்டி ஆஃபீஸ்லையும் சரி, தாசில்தார் ஆஃபீஸ்லையும் சரி, இடைத்தரகர் இல்லாமல் வேலை நடக்காது. புரோக்கர் வச்சு தான் வேலை நடக்கும். ஏங்க நல்ல சம்பளம், எந்த அரசு அதிகாரிக்கும் சம்பளம் கம்மியாக தராங்க? ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் ஒருத்தர் ரெண்டு பேர் நேர்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கு நான் வந்து அவர்களுக்கு நான் வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த யாதோ எங்கேயோ ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறத வச்சு இந்த நாடு முன்னேறிடாதுங்க. என் நாடு வல்லரசாகணும் வல்லரசாகணும்னா இப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு அரசு அதிகாரிக்கு வந்து கோடிக்கணக்கில் சொத்து இருக்குன்றாங்க. நம்ம எத்தனையோ விஷயத்தை பார்க்குறோம். காவல்துறை உங்கள் நண்பன் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ யூடியூப் சேனலில் இதெல்லாம் ஒவ்வொரு அதிகாரியுடைய பேரை சொல்லியே சொல்கிறாங்க. அவருக்கு இத்தனை கோடி பணம் இருக்குது, அந்த இன்ஸ்பெக்டருக்கு இத்தனை கோடி பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் நேர்மையாக உழைச்சா, இப்போ காரில் போகிறான்ல, ஏசி காரில் போகிறான், பங்களா, வசதி வாய்ப்போடு இருக்கலாம். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நேர்மையான வருமானத்தில் இது கிடைப்பதில்லை. நேர்மை நேர்மன்ட்டு இந்த நேர்மையாக உழைக்கின்ற மக்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் நேர்மையாக இருக்கும். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில், உலகத்தில் வந்து இந்தியாவினுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா கூட்டாட்சி முறை. அதாவது கணவன் மனைவி பிள்ளை பேரன் தாத்தா பாட்டி இந்த உறவு முறையில் இருக்கும்போது என்ன பண்ணான், போடா கடவுள் பார்த்துக்குவான் விட்றா, கடவுள் பார்த்துக்குவான் போடா, ஒரு நாள் அவன் திருந்துவான்டா, அவன் அனுபவிப்பான்டா, இப்படி சொல்லி சொல்லியே நம்மளை ஒரு கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. அது சரியா தப்பான்னா சரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு தர்மமான வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, விடுறா கடவுள் பார்த்துக்குவான்றது, அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் தொழிலாளி விவசாயி எல்லாம் உழைச்சிட்டு இருக்கான். வியாபாரத்தில் கூட சிலர் நேர்மையாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஏங்க ஈபி கரண்ட்டுங்க, கரண்ட்டு வாங்க முடியலங்க. ஈபி பயன்படுத்துகிறோம், மாதம் ஆனால் நம்ம பணம் கட்ட போகிறோம், அந்த ஈபி லைன் ஈஸியாக வாங்க முடியுதுன்றீங்களா? முடியல. பிறந்த சர்டிஃபிகேட்டு வாங்க முடியல அரசாங்கத்தில். பெரிய ஏதோ ஒரு பெரிய போராட்டம் தான், எல்லா விஷயத்துலையும் போராட்டம் போராட்டம் போராட்டம், வாழ்க்கையே போராட்டம். மனிதன் எப்போ நிம்மதியாக இருக்க போகிறான்? ஒரு நியாயத்துக்கு இடமே கிடையாது எங்கேயுமே. நீதி நியாயம் நேர்மை இதெல்லாம் ஏட்டு சுரக்காகத்தான் இருக்குது. கூட்டுக்கு உதவுமான்னா அரசு தான் இதில் கவனம் எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறையை ஒரு ஒழுங்குபடுத்தி இப்போ நல்லா இருக்குது. ஒரு சில இடம்லாம் பார்க்கும்போது தெரியுது, கண் கூட பார்க்குறோம் ஒரு சில விஷயத்தெல்லாம். முதல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இந்த டிராஃபிக் காவல்துறையை பார்த்தா உண்மையிலே எனக்கு பரிதாபமாக இருக்குதுங்க. ஒரு சில இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பைக்கை ஓடி போய் பிடிப்பாங்க அவங்க. ஏங்க, அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகி அவருக்கு ஏதோ ஒன்று ஆகிட்டு அவர் குடும்பத்தில் யாருங்க அவருக்கு பதில் சொல்கிறது? ஒயின் ஷாப்லேருந்து ஒரு 200 மீட்டரில் அவர் என்ன வீர சாகசம் பண்ணுறான்ற மாதிரி. எதுங்க வீர சாகசம்? குடிச்சிட்டு வரானா குடிக்கிற இடத்து, அதாவது இதுக்கு நிறைய பேச வேண்டியது இருக்குது. என்ன வீட்டில் வாங்கி போய் குடின்னு அறிவுறுத்தலாம். ஒருத்தன் நம்ம பார்க்குறேன் ஒரு சிக்னலில் அந்த இடத்தெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் இதெல்லாம் பார்க்குறேன் ஒவ்வொரு நாளும். அவர் ஓடி பிடிக்கிறாரு. அந்த பையன் சின்ன வாலிபமான பையன் விரட்டி அவன் வளைஞ்சு போயிட்டான். இவர் உண்மையிலேயே 3 பெல்ட் அடித்து விழுறாருங்க. நான் அவர் அப்பயே கேட்டேன், சார் போய் தொழிறான் விடுங்க சார், ஏன் சார் உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது சார், நீங்கள் அரசாங்கத்துக்கு வேலை செய்கிறேன்றீங்க, எது சார் அரசாங்கத்துக்கு வேலை? நாட்டில் எவ்வளோ அநீதி நடக்குது, ஒன்றும் நீங்கள் உங்களை பார்த்துக்குங்க சார், அவ்வளோதான் சொல்ல முடிஞ்சிச்சு, வேறு ஒன்றும் சொல்லலை. அவர் ஒரு மாதிரி என்னை பார்த்துட்டு, அதாவது காவல்துறை அதை சரியான முறையில் அரசு பயன்படுத்தினா இந்தியா அற்புதமாக இருக்கும். இந்தியா மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடு பேசணும்னா தமிழ்நாட்டிலேயே அரசு, அரசு துறை இதெல்லாம் அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகளே, நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு லஞ்சத்தில் பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு அதிகாரியை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால், நான் எல்லா விதமான வாகனத்தையும் ஓட்டிய டிரைவர். என்னால் பார்த்தீங்கன்னா அனைத்து மனிதர்களுடைய மனநிலையையும் சொல்ல முடியும். Auto driver, bus driver, ambulance driver, tipper driver, தண்ணி வண்டி driver, lorry driver, A to Z. என்னுடைய 40 வருஷம் டிரைவர் வாழ்க்கையில் எல்லா விதமான மக்களோட பயணிச்சிட்டேன். ஒரு அதிகாரி, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருக்கு பெரிய அளவில் பணம் குமியுது போல இருக்கு. வாழ்க்கை எவ்வளோ படு கேவலம். ஏன்னு கேட்டால், என் பொண்டாட்டி கூத்தியாரு, கூத்தியாருக்கு பிறந்த பையன், இவன் ஃபோன் பண்ணி ரீசார்ஜ் பண்ண சொல்லி என்னால் அந்த பதிவில் பேச முடியாது அந்த வார்த்தையெல்லாம் அவ்வளோ கீழ்த்தரமாக பேசி காசை போடுறா அப்படின்றான். நீ லஞ்சம் வாங்கி என்ன சுகமாக இருக்கிற? ஒரு கட்டுமான தொழிலாளி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி தன்னுடைய உழைப்பில் வரக்கூடிய பணத்தை தன் குடும்பத்தை நேர்மையாக வழி நடத்துகிறான். ஒரு டிரைவர், ஒரு விவசாயி தனக்கு கிடைச்ச பணத்தை கண்ணங்கருத்தமாக தன் குடும்பத்தை, தன் பிள்ளைகளை, மகன், மகள், பேர பிள்ளைங்களோட, நீங்கள் சொல்லலாம் நிறைய பேர் கூட்டு குடும்பம் எங்கேயும் இல்லைன்னு, அப்படிலாம் சொல்லாத. எவன் ஒருவன் நேர்மையாக உழைச்சி தன் குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறானோ அந்த குடும்பம் நல்லா இருக்குது. நீங்கள் ஒன்றா பாரு, அநியாயமாக சம்பாதிக்கிறவன் குடும்பம் எங்கேயுமே சந்தோஷமாக இல்லைங்க. நான் இதை ஓப்பனாக சொல்லுவேங்க. நான் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்த்துருக்கேன். ஒருத்தர் சொல்லுவார், என் பையனை எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே அவன் அது பண்ணி இது பண்ணி நான் படிக்க வச்சேன், அவன் கடைசியில் என்ன முதியோர் இல்லத்தில் விட்டு போயிட்டான், அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு தனி கொடுத்துன்னு போயிட்டான், 1000 சொல்லுவாங்க. என்ன காரணம்? நீ நேர்மையாக சம்பாதிக்கல. நேர்மையாக நீ இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் நேர்மையாக உங்கள் வருமானத்திலேருந்து உங்கள் குடும்பத்தை உங்கள் குழந்தைங்களை படிக்க வச்சு வளர்த்து இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். யாரெல்லாம் லஞ்சத்தில் பொழைக்கிறானோ, லஞ்சத்தில் வயிறு வளர்க்குறானோ, அதாவது சந்தோஷமாக கொடுக்க முடியல, வைத்தறிச்சல், 10 பைசா வட்டி, அதாவது உனக்கு கொடுக்கணுமேன்றதுனால இந்த வேலை நடக்கணுன்றதுனால எந்த வழியில் காசு கிடைச்சாலும் ஓடி வாங்கிடுறான். அந்த வட்டி கட்ட முடியாமல் தவிக்கிறான். நல்லா தவிச்சிருக்கிறேங்க. அதில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏதோ பெரிய கோட்டீஸ்வரன் அப்படிலாம் கிடையாது, நான் டிரைவர் தான், உழைச்சி தான் சம்பாதிக்கிறேன். ஆனால் அதில் ஒரு நேர்மை வேணும்னு மகாபாரதம் எங்கள் அப்பா சொல்லி சொல்லி வளர்ப்பார். மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை. கடவுள் இருக்கிறானா நான் கூட சொல்லுவேன் கடவுளே இல்லைன்னுவேன். கடவுள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அப்புறம் எப்படி நீ மகாபாரத ராமாயணத்தை சொல்கிறான்? அதில் எழுதிய காவியத்தில் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும் என்று பதிவு செஞ்சிருக்கு. கிருஷ்ணா பரமாத்மா சொல்றார், உனக்கு என்ன வேணுன்றத அந்தந்த நேரத்துக்கு நான் கொடுப்பேன்னு. அதை நம்ம நம்புறதுனால தான் அதை படித்தவன் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து, இந்த 18 18 நாள் பாரதம் கோயிலில் உட்கார வச்சு இதெல்லாம் கடவுள் இருக்கிறான்னு சொல்கிறதுக்கா? இல்லை, நேர்மையாரு, உழைச்சி சம்பாரி, யாரையும் ஏமாத்தாத, பொய் சொல்லாத, அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்காத, அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்தனா உன் குடும்பம் கெட்டு போயிடும், அடுத்தவன் சாப்பிட்றதுல மண்ணள்ளி போடாத, உனக்கு சோறு கிடைக்காது. இதையெல்லாம் கதையாக சொல்லி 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 வளர்த்ததுனால, கேட்டதுனால நான் இன்னைக்கு வரைக்கும் 84ல் உழைக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு 24ல் இந்த பதிவு போடுறேன். 40 வருஷமாக உழைச்சிட்டு இருக்கேன். 40 வருஷமாக உழைக்கிறவன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு தொழிலாளியாகவே இருக்கிறேன். என் கூட இருந்தவன் எல்லாரும் குறுக்கு வழியில் சம்பாரிச்சவன்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டான். எத்தனையோ பெரிய பெரிய கோட்டீஸ்வரன்லாம் நான் பயணிச்சிருக்கிறேன். அதாவது காஸ்மோபாலிட் கிளப்பில் பாம்பேலேருந்து வந்த ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் கூட என் கையை பிடிச்சிட்டு அவருடைய வரலாறை சொல்லி கண்ணீர் விட்ட வரலாறு உண்டு. பெரிய பெரிய கோட்டீஸ்வரனோட நான் பழகியிருக்கிறேன். அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களோட பழகியிருக்கிறேன். நடுநிலை என்ற சொல்கிற மக்களோட பழகியிருக்கிறேன். அரசு அதிகாரியில் உயர்நிலையில் இருக்கிற அதிகாரியோடையும் பழகியிருக்கிறேன். என்ன காவல்துறை வட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய அதிகாரியோட எனக்கு பழக்கம் இருக்குது, பேசியிருக்கிறேன். எதனால தான் இந்த பதிவை நான் இவ்வளோ ஆதங்கத்தோடு போடுறேன். ஏன் அந்த ஆதங்கத்தோட போடுறேன்னா, ஒரு அரசு அலுவலகத்துக்கு வரனா பாரு, அவங்ககிட்ட இருக்குது, கொடுக்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கோ. ஒருத்தர் கண்ணீர் விட்டு சொல்கிறான், ஐயா என்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த வேலையை முடிச்சு கொடுங்கன்னா முடிச்சு கொடு. என்ன உங்கள் ஒப்பமுட்டு சொத்தா போயிடுச்சு? மாதம் சம்பளம் கொடுக்குதில்ல அரசு, அரசாங்கம் பணம் கொடுக்குதா இல்லையா? சம்பளம் கொடுக்குது இல்லை, சம்பளத்துக்கு தானே வேலை செய்கிற, தர்மத்துக்காக வேலை செய்கிற, ஏன் லஞ்சத்தை இவ்வளோ கட்டாயமாக கொடுன்னு கேட்குற? அதனால் இந்த பதிவு நேர்மையான அதிகாரிகளை கடுவளவும் களங்கப்படுத்தாது. லஞ்சம், அதாவது மனசாட்சி இல்லாமல் லஞ்சம் கேட்குறாங்க பாரு. மனசாட்சியே இல்லைடா. மனசாட்சின்னு என்னடா, நானே லஞ்சம் கொடுத்து தான் வேலைக்கு வந்துக்கிறேன்னு. உன்னை யார் லஞ்சம் கொடுத்துட்டு வேலைக்கு வர சொன்னது? எங்கே உயிர் எடுக்கிறதுக்கா? நீ பொழைக்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு வந்த, உங்கள் அப்பா சேர்த்து வச்சுக்கிற சொத்தை லஞ்சம் கொடுத்துட்டு வந்திருப்ப. காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கி அவனுடைய உழைப்பை சுரண்டி உன் தாத்தா உன் பாட்டன் உன் முப்பாட்டன் சொத்து சேர்த்து வச்சுருப்பான். அந்த சொத்தை வச்சு நீ லஞ்சம் கொடுத்துட்டு வேலைக்கு வந்திருப்ப. அப்போ திரும்ப வந்து எங்களை அந்த என்ன சொல்கிறான், வடிவங்கள் மாறி வந்திருக்குது. சுரண்டலுடைய வடிவம் மாறி வந்திருக்கு. அந்த வடிவத்தில் வந்து எங்களை நீங்கள் சுரண்டிட்டு இருக்கிறீங்க. சுரண்டுவதை நிறுத்துங்க. ஏழைங்களுடைய வயிற்றுல கொட்டிக்காதீங்க. என்ன அவன் ஒவ்வொரு நாளும் வாங்குகிற சம்பளம் வீடு போய் சேரல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, உனக்கு கொடுக்குற 1000 ரூபாய் அந்த குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மா குழந்தை அதுங்க சாப்பாடு கூடிய உணவு, அந்த பசியோடு அதுங்க இருந்துச்சுன்னா அந்த வயிற்றுல தான் உனக்கு வரும். ஆகவே இருக்கிறவன் கொடுத்தான்னா வாங்கிக்கோ, அதுதான் உனக்கு திருப்தி தரும்னா வாங்கிக்கோ. நான் சொல்கிறேன், மனசாட்சியோடு சொல்கிறேன், யாரு கேட்டு நான் பகிரங்கமாக பேசுவேன், சண்டை போடுவேன், திட்டுவேன், தவறு எங்கே நடந்தாலும் இது தப்புன்னு போய் சொல்லுவேன். யாருடைய வைத்தறிச்சலையும் கொட்டிக்கின்னு யாருடைய உழைப்பையும் சுரண்டியதாக இல்லை. நான் இந்த 40 வருஷம் என்னுடைய உழைப்பில் ஒருத்தங்காட்டியும் எவன் வைத்தறிச்சலையும் அடா டேய் நீ கொடுத்து தான் ஆகணும் நான் சொன்னதே கிடையாது. ஆகவே சொல்கிறேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உழைக்க மக்கள் ஏழை எங்கிட்ட காசு இல்லை ஐயான்னு சொன்னால் அவங்களுக்கு வேலையை முடிச்சு கொடு. உன்ன மாதிரி கொள்ளையடித்தவன் வருவான், அவங்ககிட்ட இருக்கும், உனக்கும் தெரியும் அவங்ககிட்ட இருக்குதுன்னு, அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கோ. என்ன பணம் என்பது ஒரு பேப்பர் தான். இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கோம், நாளைக்கு என்கிட்ட இருக்கோம், நாளைக்கு வேறு ஒருத்தர்கிட்ட போயிடும். ஆனால் வைத்தறிச்சலை சம்பாதிக்காத. கொடுக்க முடியாதவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களால வயிறு எரிஞ்சு என்ன எதனா ஒரு கோயிலில் போய் நின்று மண்ணை வாரி விட்டுட்டு தான் போவாங்க. அதை நீ சம்பாதிக்க ஆசைப்பட்டா லஞ்சம் வாங்கு. லஞ்சம் வாங்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா நான் அனுபவப்பட்டேன், நான் வருத்தப்பட்டேன், என்ன மாதிரி எத்தனை பேர் வருத்தப்பட்டாங்கன்றத நான் பார்த்தேன். ஆகையினால இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருன்னா இதை பார்த்துட்டு லஞ்சம் வாங்குறது இனி நான் விட்டுட்டேன்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு அதுதான் சக்ஸஸ். நன்றி, வணக்கம்.